வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் காரணமாக தமிழ்நாட்டில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் சென்னைக்கு தெற்கே ஐநூற்று பத்து கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்த டிட்வா புயல் தற்போது மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்வதாக கூறியுள்ளது. இந்நிலையில் மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் தேசிய பேரிடர் மீட்பு படை ஆய்வாளர் கோபிநாத் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை காரணமாக பதினான்கு குழுக்கள் மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக கூறினார்.
டிட்வா புயல் வர மழை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாங்கள் பதினாலு டீமை வேரியஸ் டிஸ்ட்ரிக்டில் அனுப்பியிருக்கோம். கோஸ்டல் ஏரியாவில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், கடலூரில் ரெண்டு டீமு, அதுக்கப்புறம் தஞ்சாவூர், நாகப்பட்டினம் எல்லாம் டிஸ்ட்ரிக்ட்லாம் நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்ட நிர்வாகத்துடன் சேர்ந்து நாங்கள் புயலுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பொதுமக்களை பாதுகாப்பான இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி கடலோரம் எதுவும் மீனவர்கள் எதுவும் க கரைக்கு கடலில் போய் மீன் பிடிக்காமல் போகிறதுக்கு அவ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு நாங்கள் அவேர்னஸ் ப்ரோக்ராமும் கொடுக்குறோம், கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்தந்த மாவட்ட நிர்வாகத்துடன் சேர்ந்து சிறப்பாக செயல்பட்டு நம்ம இந்த பேரிடரை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் சார்.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் வடக்கு கடல் வழக்கத்திற்கு மாறாக கடும் சீற்றத்துடன் காணப்படுவதால் சூறைக்காற்று வீசி வருகிறது. இந்நிலையில் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விசை படகுகளை மீனவர்கள் பாதுகாப்பாக நிறுத்தும் பணியில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்டங்களில் கனமழையால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வனத்துறையினர், மின்சாரத்துறையினர் மற்றும் மாநில பேரிடர் மேலாண்மை குழுவினர் உள்ளிட்டோர் முன்னேற்பாடு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதேபோல் புயல் முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ள நாகை மாவட்டத்திற்கு முப்பது பேர் கொண்ட தேசிய மீட்புப் படை குழுவினர் வருகை தந்துள்ளனர்.
போட்ஸு, ஓபிஎம்ஸு, அப்புறம் செயின்ஸா, ஆர்ஆர்ஸா அப்படின்ற வேரியஸ் கட்டிங் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இருக்குது. அதெல்லாம் மருத்துவ முதலுதவிக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இது இல்லாமல் ரோப் ரெஸ்கியூ சம்மந்தமான எக்யூப்மெண்ட்ஸு, சாதனங்களும் நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கு தேவையான பயிற்சியும் ட்ரைனிங்கும் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்துருக்குறோம். டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு அசிஸ்டன்ஸாகவும் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டாகவும் நாங்கள் வந்து இங்கே ப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம். எல்லா உதவிக்கும் நாங்கள் இருக்கிறோம். எப்போவுமே எதுக்கும் நீங்கள் பயப்படுவானா, எல்லாமே நல்லபடியாக முடியும்.